நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. கலைந்த தலை, செருப்பில்லாத கால்கள், அழுக்கு வேட்டி சட்டை, வெள்ளந்தேன தோற்றம், இதுதான் ஹரியின் அடையாளம். யார் இந்த ஹரி? மதுரை தந்தேரி மயானத்தில் பிணங்களை எரிக்கவும் புதைக்கவும் செய்யக்கூடிய மயான உதவியாளராக பணியாற்றுபவர். சென்னையில் கடந்த வாரம் சுதேசி என்ற பருவ இதழ் நடத்திய சாதனைகளுக்கான துருவ விருது வழங்கும் விழாவில் விருது பெறுவதற்காக உட்கார்ந்திருந்தவர் அவர். தாய் தந்தை இழந்த நிலையில் வறுமையும் வாழ்க்கையும் விரட்ட இவர் 12 வயதில் தஞ்சம் அடைந்த இடம்தான் மதுரை தந்தேரி மயானம். பசிக்காக நேர்மையான எந்த வேலையும் செய்ய தயாராக இருக்கும் ஹரிக்கு அங்கிருந்த வெட்டியான் எனப்படும் மயான உதவியாளர்களின் உதவியாளராக இருக்கும் வேலை கிடைத்தது. வேலை கிடைத்தது என்பதோடு நேர நேரத்திற்கு சாப்பாடும் கிடைத்தது அவருக்கு. மயானம் இவருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. அதில் முக்கியமானது எதற்கும் ஆசைப்படாது என்பதுதான். இதன் காரணமாக இவர் படிப்படியாக வளர்ந்து மயான உதவியாளராக மாறி கிட்டத்தட்ட 40 வருட காலமாக இந்த வேலையை செய்தபோது தனக்கு என்றும் எதுவும் சேர்த்து வைத்து கொள்ளாமல் தன் தேவைக்கு மேல் வருவது அனைத்தையும் சேவைக்காக செலவிட்டு வருகிறார் இவர். ஏழை மாணவ மாணவியரை படிக்க வைப்பது, அரசு ஆஸ்பத்திரிகளுக்கு கட்டில் வாங்கி கொடுப்பது, உடல் ஊனமுற்றோர்களுக்கு 3 சக்கர சைக்கிள் வாங்கி கொடுப்பது, பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோல் வழங்குவது என்று ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறார் இவர். கையில் கொஞ்சம் காசு இருந்து விட்டால் போதும், தகுதியான ஆளை தேடி பிடித்து அவர்களுக்கு உதவி செய்ய இவர் கிளம்பி விடுவாராம். இதுவரை 2,82,000 சடலங்களை எரித்தும் புதைத்தும் உள்ளாராம். இதில் ஆயிரக்கணக்கான ஆதரவற்ற சடலங்களுக்கு இவரே சுற்றும் நட்பும் இருந்து சடலங்களை காரியங்களை செய்து வந்துள்ளார். இந்த விஷயங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டுதான் அடிப்படையில் இவருக்கு விருது வழங்கப்பட்டது. சுதேசி நிர்வாக ஆசிரியர் பத்மினி ரவிச்சந்திரன், முன்னாள் அமைச்சர் ஹண்டே, முன்னாள் போலீஸ் கமிஷனர் நந்தபாலன் ஆகியோர் அவருக்கு சேர்ந்து விருது வழங்கிய போது எழுந்த கரவொலியால் அரங்கமே அதிர்ந்து போனது. எவ்வளவு பேரின் சடலங்களை எரித்தும் புதைத்தும் காரியங்களை செய்து கொண்டிருக்கும் ஹரியின் கடைசி விருப்பம் என்ன தெரியுமா? அவர் இறந்த பிறகு அவரது உடலை எரிக்கவோ புதைக்கவோ கூடாது. மாறாக அவர் உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அதனால் மாணவர்களுக்கு ஆராய்ச்சி உபயோகமாக இருக்கும் என்பதுதான் அவரது கடைசி விருப்பமாகும். இது போன்ற மாமனிதர்கள் இருக்கும் இந்த உலகத்தில் நாமும் வாழ்கிறோம்னு ஆசைப்பட்டா பெரிய விஷயந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.